இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றி. உதயநிதி ஸ்டாலின் ஒரு இந்திய நடிகர், அரசியல்வாதி மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர் ஆவார். தமிழ் திரையுலகில் அவரது பணி மற்றும் அரசியலில் அவரது ஈடுபாட்டிற்காக அறியப்பட்டவர். இவர் தமிழகத்தின் தற்போதைய முதலமைச்சராக உள்ள திரு மு க ஸ்டாலினின் மகனும் திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் முக்கிய தலைவருமான முன்னாள் முதல்வர் திரு மு கருணாநிதியின் பேரனும் ஆவார். ஆரம்ப வாழ்க்கை மற்றும் கல்வி. உதயநிதி நவம்பர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழு அன்று தமிழ்நாட்டின் சென்னையில் பிறந்தார். சென்னையில் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு வணிக மேலாண்மையில் பட்டம் பெற்றார். அவரது குடும்பம் பல தலைமுறைகளாக தமிழக அரசியலில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டது. திரையுலக வாழ்க்கை. உதயநிதி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் ஒரு கல் ஒரு கண்ணாடி படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானார். இது வணிக ரீதியாக வெற்றி பெற்றது. பின்னர் அவர் பல படங்களில் நடித்துள்ளார். முதன்மையாக தமிழ் மொழி திரைப்படத்துறையில் காதல், நகைச்சுவை முதல் அதிரடி திரைப்படங்கள் வரையிலான வகைகளில். நண்பேண்டா, இது கதிர்வேலன் காதல், மான் கராத்தே மற்றும் குயில் ஆகியவை அவரது குறிப்பிடத்தக்க படங்களில் சில. அவர் ஒரு திரைப்பட தயாரிப்பாளரும் ஆவார் மற்றும் பல வெற்றிகரமான படங்களை தயாரித்துள்ள ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை வைத்திருக்கிறார். அரசியல் வாழ்க்கை. உதயநிதி திமுகவில் சேர்ந்ததன் மூலம் தனது குடும்பத்தின் பாரம்பரியத்தை பின்பற்றி அரசியலுக்கு வந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் திமுகவின் இளைஞரணி செயலாளராக நியமிக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அவர் சென்னையில் உள்ள சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் இருந்து தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கட்சி தலைமையின் இளைய தலைமுறையை உதயநிதி பிரதிநிதித்துவப்படுத்துவதால் அவரது தீவிர அரசியலில் நுழைவது திமுகவுக்கு ஒரு புதிய கட்டத்தை குறித்தது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உதயநிதி தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அவர் திமுகவின் எதிர்கால தலைவராக கருதப்படுகிறார். பலர் அவரது அரசியல் வாழ்க்கையை கட்சியின் பாரம்பரியத்தை தொடர்வதில் குறிப்பிடத்தக்க படியாக கருதுகின்றனர். தனிப்பட்ட வாழ்க்கை. உதயநிதி தனது தோழியான ராதிகாவை மணந்தார். அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். சினிமா மற்றும் அரசியலில் புகழ் பெற்றிருந்தாலும் அவர் தனது தனிப்பட்ட வாழ்க்கைக்கு பெயர் பெற்றவர். குறிப்பாக அவரது நடிப்பு மற்றும் அவர் குடும்பத்தின் அரசியல் பாரம்பரியம் காரணமாக உதயநிதிக்கு தமிழகத்தில் வலுவான ரசிகர்கள் உள்ளனர். திமுகவில் முற்போக்கான தலைவராக கருதப்படும் அவர் சமூக பிரச்சனைகள், கல்வி, இளைஞர்கள் அதிகாரம் ஆகியவற்றில் குரல் கொடுத்து வருகிறார். சுருக்கமாக, உதயநிதி ஸ்டாலின் ஒரு பன்முக ஆளுமை. அவர் தமிழ் சினிமா மற்றும் அரசியலில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்தவர். இரண்டு துறைகளிலும் தனது சொந்த பாதையை செதுக்கும் போது தனது குடும்பத்தின் அடிச்சுவடுகளை பின்பற்றுகிறார்.
மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள Meiyazhagan Roja television YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.